ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வசந்தா சமையலில் என்ன சமையல்னு பார்க்கலாமா? எங்கள் வீட்டுக்கு எங்கள் அக்கா விருந்தாடி வராங்க. அதனால் நான் என்ன சமைச்சிருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. சமைச்சிக்கிட்டே தான் இருக்கிறேன், வாங்க பார்க்கலாம். உருளைக்கிழங்கு வறுக்க போகிறோம். அதுக்கு கடாய் அடுப்பில் வச்சு ஆயில் விட்டாச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். வந்து உப்பு மஞ்சள் பொடி போட்டு கலரி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு வரமிளகா, கருவேப்பிலைங்க. கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ கிழங்கு சேர்த்துக்கலாம். கிழங்கு தாளிச்சாச்சுங்க. இதில் வந்து வாழைக்காய் பொரியலுங்க. இது வந்து கீரை கூட்டுங்க. என்னோட சிகப்பாக இருக்குன்னு பார்க்காதீங்க. தக்காளி அரைச்சி ஊற்றி மிளகாத்தூள் போட்டு மிளகா பிச்சு போட்டு தாளிச்சிருக்கு. பாசிப்பருப்பு போட்டு சாம்பார், அப்புறம் தயிர் இருக்குது. சாப்பாடு ரெடி ஆகிட்டு, உருளைக்கிழங்கு ரெடி ஆகிட்டு. பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா இன்றைக்கி விருந்தாடி வராங்க. எங்கள் அக்காளுக்கு தான் சமைச்சிட்டு இருக்கிறேன். அப்புறம் சமைச்சிட்டு காமிக்கிறேங்க.
ரெண்டு ரெண்டு பேரும் சேர்ந்து தான் சமைச்சோம்.
எங்கள் அக்காளுக்குங்க கொஞ்சம் சேர்ந்து சமைச்சாராம் சொல்கிறாரு பாருங்க.
அப்போ ஆமாம்,
பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு ரெடி ஆகிட்டு இப்போ அந்த தேங்காய் பூ கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த மாரி தாளித்து செஞ்சால் உருளைக்கிழங்கு தாளித்து சாப்பிட்றது யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம்.
ரெடி ஆகிட்டு போல இருக்கு.
எல்லாம் பண்ணிட்டீங்களா?
ஆ, இது என்னது?
ஓ சரிங்க சரிங்க சரிங்க.
இது என்னது நான் கேட்குறேன். ஆ
சமைச்சாச்சு. அவங்க வந்துடுவாங்க. எல்லாம் சாப்பிட்ற வேலை தான்.
ஆ
நாங்கள் ரெண்டு பேரும் தான் சேர்ந்து சமைச்சோம்.
ஆமாம்
வாங்க, வந்தோடனே அவங்க கோயிலுக்கு போகணுன்னாங்க. நாங்கள் சாப்பிட்டுட்டு சாயந்தரம் கோயில் கிளம்பிடுவாங்க. அதில் அர்ச்சனை ஒரு ஜாமெல்லாம் எடுத்து வச்சுருக்கோங்க.
ஆமாம், எஸ்.
மணி
இப்போதான் வா. இங்கே பாருங்க.
ஹாய்ங்க, பாய்ங்க.
ஹாய்ங்க, பாய்ங்க, ஹாய்ங்க, பாய்ங்க, வாங்க.